அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒருவர் வளர்ச்சி அடைவதைக் கண்டு மற்றவர்கள் மகிழ்ச்சி கொள்வார்கள் என்று நாம் நினைப்பது தவறு. நம் வளர்ச்சியைக் கண்டு நம் குடும்பத்தினரை தவிர மற்றவர்கள் பொறாமைப்படத்தான் செய்வாங்க. சிலர் நம் முன்னேற்றத்தை தடை செய்யும் விதமாக சூழ்ச்சிகளிலும் ஈடுபடுவாங்க. இப்படியான மறைமுக எதிரிகளின் தொல்லைகளை நீங்கவும் வைக்கப்பட்ட செய்வினைகளை அகற்றவும் செய்யக்கூடிய எளிய பரிகாரம்தான் இது. என்ன செய்ய வேண்டும் என்பதை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நம் வளர்ச்சியைக் கண்டு நம் குடும்பத்தில் இருக்கும் பலரும் கூட எதிர்க்கும் வேளையில் நம்மை சுற்றி இருப்பவர்கள் அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வாங்க என்று கூறிவிட முடியாது. இவன் மட்டும் எப்படி இவ்வளவு வளர்ச்சியடைந்தான் என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டாலே நமக்கு இந்த திருஷ்டிகள் விழ துவங்கிவிடும். இத்தகைய திருஷ்டிகள் அல்லது இதைவிட சக்தி வாய்ந்த பில்லி சூனியம் ஏவல் எனப்படும் செய்வினைகள் செய்து வைத்திருந்தாலும் நம்மால் தொடர்ந்து வளர்ச்சியை எட்ட முடியாமல் போய்விடும். நன்றாக வளர்ந்து வந்த தொழில் திடீரென சரிந்து விடுவதும், விருத்தி அடைந்து வந்த வியாபாரம் திடீரென மந்தமாகி போவதும் இது போன்ற விஷயங்களை செய்வதன் மூலம் உண்டாகிறது என்று நம்பப்படுகிறது. கடை வைத்து வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும், தொழில் ஸ்தாபனம் என்று தனியாக தொழில் செய்பவர்களாக இருந்தாலும், நீங்கள் அந்த கடையில் வைத்து இந்த எலுமிச்சையை இப்படி செய்யுங்க. இந்த எளிய பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து பார்ப்பது நல்லது. பொதுவாகவே திருஷ்டி கழிப்பதற்கு ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுக்கப்படுவது எதனால் தெரியுமா? பைரவருக்கு, சூரிய பகவானுக்கு உகந்த இந்த ஞாயிற்றுக்கிழமையில் திருஷ்டி சுற்றி போட சகல திருஷ்டிகளும் கழியும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள் சனிக்கிழமைகளில் பைரவர் கோவிலுக்கு சென்று வரலாம். குறிப்பாக கால பைரவர் கோவிலுக்கு சென்று மனதார பிரார்த்தித்து கொண்டால் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். அதுபோல சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்குள்ள உண்டியலில் நீங்கள் சம்பாதித்த பணத்திலிருந்து 1% காணிக்கையாக தொடர்ந்து செலுத்தி வந்தால் தொழில் மென்மேலும் விருத்தியடையும். ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுடைய கடையில் வியாபாரம் முடிந்தவுடன் கடையை சாத்தும் முன்னர் 5 எலுமிச்சைகளை எடுத்து கொள்ளுங்க. திருஷ்டி கழிக்க எடுக்கப்படும் எலுமிச்சையில் கருப்பு புள்ளிகள் இருக்கக்கூடாது. எனவே அதனை பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க. இந்த 5 எலுமிச்சம் பழங்களை பாதியாக வெட்டி கொள்ளுங்க. அதற்குள் கொஞ்சம் வெண்கடுகு மற்றும் மிளகு ஆகியவற்றை தூவி மூடிக்கொள்ளுங்க. அதை அப்படியே கடையில் வைத்துவிட்டு கடையை மூடிவிடுங்க. மறுநாள் நீங்கள் கடையை திறந்ததும் கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து அதனை எடுத்து கொண்டு போய் கண்ணுக்கு தெரியாத இடத்தில் வைத்து எரித்து விடுங்க. நீங்கள் எரிக்கும் போது மண்ணெண்ணெய் அல்லது பெட்ரோல் பயன்படுத்தாதீங்க. எல்லாமே எரிந்து சாம்பலான பின்பு நீங்கள் கடைக்கு சென்று விடுங்க. இதன் மூலம் உங்களுக்கு பிடித்துள்ள எல்லா எதிர்மறை சக்திகளும் அழிந்து போய் வியாபாரம் விருத்தியடையும். இது சித்தர்களால் சொல்லப்பட்டுள்ளது. முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க தொழிலில் முன்னேற்றம் அடைந்து நல்ல லாபத்தை பெறுவீங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.